உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா பங்குனி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த குரோதி வருடத்துடைய கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய பங்குனி மாதத்தினுடைய பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்குனி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில், அதாவது மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு தான் இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கன்னி ராசியில் கும்ப லக்னத்தில் சூரிய பகவானுடைய திசையில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கப்படக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் அதாவது நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். நவகிரகத்திலேயே அதி தேவதை யாருன்னா சந்திரன் மட்டும்தான். மேக்சிமம் இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கிற பர்ஃப்யூமாக இருக்கட்டும், பண்ணிக்கக்கூடிய ஆடை அலங்காரமாக இருக்கட்டும், பண்ணக்கூடிய ஒரு மேக்கப்பாக இருக்கட்டும், எப்பயுமே மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் ஆயிரம் குழப்பங்கள் இருந்தாலும் நம்ம வெளி தோற்றத்தில் எப்பயுமே காட்டிக்க மாட்டோம், நல்லாவே இருப்போம். அந்த மாதிரி உள்ளவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஆயிரம் குழப்பங்கள் இருந்தாலும் வெளியில் நல்லா இருந்தால் கூட மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அந்த எதிர்பார்ப்பு எண்ணம் அதிகமாக சிந்தனை இருக்கக்கூடிய யாருங்கன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். ஆனால் மற்றவங்க எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீங்கள் கொடுத்து கொடுத்து கெட்ட பேர் வாங்கிறவங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னாலும் நீங்கள் தான் உழைக்கணும், உங்கள் வீட்டுக்கு நல்லா இருக்கணும்னாலும் நீங்கள் தான் உழைக்கணும். மொத்தத்தில் உழைக்கிறீங்க, உழைக்கிற ஒரு மிஷினாக இருக்கிறீங்க. ஆனால் நல்ல பேருன்றது கண்டிப்பாக இருக்காது. இது நான் ஏன் இந்த மாதிரி அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா கடக ராசிக்காரங்களுக்கு ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் கரெக்டான்றது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதமாக கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாகவே வச்சுக்கோங்க. அஷ்டமத்து சனியில் சிக்கிக்கிட்டு படாத பாடு பாடக்கூடிய ராசி யாருன்னா அந்த கடகராசி தான். ரெண்டரை வருட காலமாக அதாவது பிச்சை ஒன்று எடுக்கலை, இருக்கிறத விற்றுட்டு வனவாசம் ஒன்று போகலை, பைத்தியம் ஒன்று குடிக்கலை. ஏன்னா ரெண்டரை வருஷமாக பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது எல்லாருக்கும் தெரியும் இந்த சனி பகவான்.
பொதுவாக இந்த அஷ்டமத்து சனியில் ரெண்டரை வருட காலமாக கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்டவோரு நாட்டை விட்டு வனவாசம் பண்ண போகலை, அவ்வளோ சிரமப்பட்டாச்சு. சரி, கடல்லையே தாண்டிட்டோம், கரையை கடக்கிறதுக்கு என்ன இன்னொரு பதினஞ்சு நாள் தானே. ஏன்னா இந்த பங்குனி பதினஞ்சாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி, ஆங்கிலத்துக்கு சொல்லும் அப்படின்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சாகிறார். அப்போ பெயர்ச்சாகும்போது இந்த கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி முடியுது, நீங்கள் சந்தோஷப்படலாம். ஒரு கோடி ரூபாய் கடன் இருந்தால் கட்டிட்டால் எவ்வளோ ஒரு நிம்மதி இருக்குமோ அந்த நிம்மதி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது இது வரைக்கும் ஒரு பழக்கப்படாத பாதையில் பயணம் பண்ண மாதிரி உங்கள் பயணம் படும் மோசமாக இருந்தது. ஆனால் இதுக்கு மேலே உங்களுடைய பயணம் சூப்பராக இருக்க போகுது, சுகமான பயணமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகுது. சரிங்களா? மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரங்களுக்கு எப்படின்னா ஒவ்வொரு நாளும் சரி, ஒவ்வொரு மாத பிறப்பும் சரி, ஒரு கிரக பயிற்சியாகட்டும், எது வந்தாலும் இப்போ நல்லா இருப்போமா, இப்போ நல்லா இருக்குமா, இந்த டைம் நமக்கு மாற்றம் கொடுத்துறாதா, எதிர்பார்த்தது எல்லாமே உண்மைதான். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்த விஷயம் என்னென்னா ஸ்கின் அலர்ஜி, அதாவது தோலுக்கு சம்மந்தப்பட்ட வியாதி. ரெண்டாவது இந்த கண் பார்வைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலி. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிற நிறைய கொடுத்துருக்கோம். ஏன்னா அஷ்டமத்து சனியுடைய வேலை என்னென்னா உடல் உபாதிகள் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். ரெண்டாவது கடன் பிரச்சனை, வரவேண்டிய காசு வந்திருக்காது, செஞ்ச கூலி வாங்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். அப்படியே செஞ்சாலும் அந்த வரது தெரியுது, போகிறது தெரியல. சொந்தமாக நான் கம்பெனி வச்சுருக்கிறேங்க, இன்றைக்கி வந்து நான் பார்த்துட்டா கட்டன்ற ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டு இருக்கிறேன் அந்த ஃபீல்டு இருக்கிறேன் நீங்கள் சொல்லிக்கலாமா தவிர, ஆனால் மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக இருக்குது. நம்ம பேச்சு கேட்குறவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, ஆனால் நாம் நல்லா இல்லை. ஒரே வார்த்தை அஷ்டமத்து சனி, இதனுடைய நிலைமையெல்லாம் உங்களுக்கு மாறப்போகுது, உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகுது, நீங்கள் நினச்ச மாதிரி வாழ போகிறீங்க. இது வரைக்கும் மற்றவங்களுக்காக வேண்டியதை நீங்கள் வேலை செஞ்சீங்க, ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போகிறாங்க. அந்த காலம் உங்களுக்கு வரப்போகுது, தைரியமாக இருக்கலாம். சரிங்களா? இப்படி இருக்கும்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான், தனஸ்தானத்துக்கு அதாவது அதிபதி, தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி இப்போ ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். எங்கே? குருவுடைய வீட்டில் நட்பாக உட்காந்துருக்கக்கூடிய இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் இது உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஏன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா சூரியன் தான். அந்த சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அருமையான ஒரு வாய்ப்பு. ஒன்பதாம் இடம் வந்து தந்தையுடைய இடம், அதாவது வந்து பிதிருஸ்தானம் அண்டு பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சூரிய பகவான் அது நட்பாக தான் உட்காந்துருக்கிறாரு, பரவாயில்லை. அப்படிங்கும்போது பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேரலாம். ரெண்டு, ஏன்னா அந்த அஷ்டமத்து சனியில் நிறையா சொந்த பந்தம் பிரிஞ்சிட்டிங்க, நிறைய பேருக்கு சண்டை சங்கடம் கொடுத்துருச்சு, வாக்குவாதம், ஒரு வீட்டில் இருக்கிறதோ போட்ட மாதிரி எல்லாம் ஒன்றா இருந்தோம். குடும்பமே ஒரு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் போல் பல சிக்கல் கொடுத்துருந்தாலும் இதெல்லாம் மீண்டும் ஒன்றா சேர போகிறீங்க. அதே மாதிரி மூணாம் இடத்துக்கு அதிபதி, மூணாம் இடம்னு சொல்கிறது வந்து யாருன்னா இன்னைக்கு மீ கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அவரும் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் போய் நீச்சமடைஞ்சு இப்போ பங்குனி மாதம் ரெண்டாம் தேதி வக்கரம் அடைகிறார். அப்போ சூரியனும் புதனும் ஒன்றா சேரும்போது குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி, தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, இந்த ரெண்டு பேருமே குரு வீட்டில் போய் ஒன்பதாம் இடத்துல உட்காரும்போது புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கல்வித்தரம் நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், ரெண்டாவது வேலை வெட்டி நல்லா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நாலு காசு சம்பாரித்து மிச்சம் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்துடுவீங்க. டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனண்ட் ஆகிடும். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளார இருந்த கருத்து வேறுபாடுகள் சரியாயிடும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய விஷயம் குடும்பஸ்தானம், தனஸ்தானத்துக்கு அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்தது, இது ஒரு அருமையான வாய்ப்பு. ரெண்டாவது என்பது தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவானும் போய் புதன் ஆதித்ய யோகம் பெற்ற பெறக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வந்து இந்த அயல்நாட்டு பயணமெல்லாம் சூப்பராக இருக்கும். வெளிநாடு பயணம். ரெண்டாவது இந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அதாவதுன்றது வந்து குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த உடைய புதன் ஆதித்ய யோகம் வண்டி வாகனம் வாங்குகிற யோகத்தை கொடுத்துருவார், மண்மனை வாங்குகிற யோகத்தை கொடுத்துருவார், கிரையம் பண்ணுற பாக்கியத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி வண்டி வாகனம் மாத்திர யோகத்தையும் கொடுத்துருவார். ஆடம்பர தேவை பொருள் இது வரைக்கும் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் எங்கே போய் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, அஷ்டமத்து சனி வாங்காதீங்க, செய்யாதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க, அவஸ்தைப்படுவீங்க, அஷ்டமத்து சனி முடியட்டும், வெயிட் பண்ணுங்க, நிறைய பேர் உங்களை சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே மாறப்போகுது. உங்களோட தேவைக்கேற்ற ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகுது இந்த பங்குனி மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே. சரிங்களா? இப்படி இருக்கும்போது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் அப்படின்னு சொல்கிறவர் ஏழாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து அடுத்தது இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் இல்லையா? அப்போ இந்த ஒன்பதாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக வழி பிரச்சனை இது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சால்வ் ஆகும். கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து பிரச்சனை இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு கண்டிப்பாக ஒரு வழி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகத்துக்கும் ஒன்பதாம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ பதினொன்றாம் இடம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனியில் கூட எவ்வளோ கஷ்டத்துலையுமே நீங்கள் ஒரு மனுஷனாக நடமாடிட்டு இருக்கிறதுக்கு காரணம் குரு தான். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். பழமொழி சொல்லுவாங்க, குரு பாறுபட்ட கோடி புண்ணியம்.
குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. குரு கொடுப்பார், எவரை தடுப்பார். அப்போ குரு கொடுக்குறது யாராலையும் தடுக்க முடியாதுல்ல. அப்போ அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தான் இந்த அஷ்டமத்து சனியில் கூட இவ்வளோ கஷ்டத்துலையுமே நீங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் தப்பிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ இதுக்கு மேலே உங்கள் தரமெல்லாம் மாறப்போகுது, பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் குரு பதினொன்றாம் இடத்துல தான் இருப்பார். அதுக்கு மேலே தான் பன்னெண்டாம் இடத்துக்கு போவார், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதனால் புத்திர பாக்கியம் பெருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி திருமண தடைகள் விலகி திருமண யோகத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா உங்களுக்கு திருமணத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு அதிபதி, திருமணத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துல இன்றைக்கி மறைஞ்சு உக்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஒரு சிலருக்கு தடையாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார் இல்லையா, குழந்தை பாக்கியம் மட்டும் கொஞ்சம் தடையாக இருக்கும். அதே உங்கள் சுய ஜாதகம் அஞ்சாம் இடம் மட்டும் நல்லா இருந்தால், லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஓரளவுக்கு புத்திர செல்வம் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? இருந்தாலும் கல்வி, தொழில், ரெண்டாவது திருமணம், இது எல்லாமே நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? உடல் உபாதிகள் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். அதே மாதிரி இந்த உடைய சனி முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி பதினஞ்சு வரைக்கும் நவகிரகத்தை சுற்றுறது நல்லது. எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வைக்கிறது நல்லது. இந்த அஷ்டமத்து சனி முடிகிற வரைக்கும் இந்த அதாவதுன்றது வந்து இந்த பங்குனி பதினஞ்சு வரைக்கும் கொஞ்சம் வண்டி வாகனத்தில் போகு வழி வருவழி ஏவ தேவையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க. சரிங்களா? ஏன்னா முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, சனி வந்து போகிற போக்கில் ஏதோ ஒரு சோதனை கொடுத்துட்டு போயிடுவாருன்னு சொல்லுவாங்க. அதனால் நடந்திருந்தால் பிரச்சனை இல்லை, நடக்காதவங்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது தானே. சரிங்களா? இருந்தாலும் இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் பழமொழி சொல்கிற மாதிரி உங்களுக்கு தலைக்கு வந்தது எல்லாமே உங்களுக்கு தலைப்பாக்கோட போக போகுது. உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது, வளர்ச்சி அடைய போகிறீங்க, நாலு பேர்த்துக்கு முன்னாடி சிறப்பாக பொழைச்சி காட்ட போகிறீங்க. சரிங்களா? இது என்னன்றதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து ஆல் ஆப்ஷன் பட்டனை கொடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். சரிங்களா? அதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.